மேல் மற்றும் தென்மாகாண சபைகளுக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. வாக்களிப்பு இடம்பெறவுள்ள நிலையங்களுக்கு இன்று வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன.
மேல்மாகாண சபைக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்வதற்காக நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்கு வாக்குப்பட்டிகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இன்று முற்பகல் பத்து மணியளவில் ஆரம்பமானது. கொழும்பு மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பதினெட்டு அரசியல் கட்சிகளும் பதினோரு சுயேட்சை குழுக்களும் தேர்தல் களத்தில் குதித்துள்ளன. கம்பக மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பதிமூன்று அரசியல் கட்சிகளும் ஒன்பது சுயேட்சை குழுக்களும் தேர்தலில் போட்டியிடுகின்றன. களுத்துறை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் இன்று பிற்பகல் எடுத்துச் செல்லப்பட்டன.
සියලුම කටයුතු දැනට
அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரச உத்தியோகத்தர்களை தேர்தல் கடமையில் ஈடுபடுத்த உள்ளோம்.
සංඛ්‍යාවක් ඒ මැතිවරණ රාජකාරී තුළ තිබෙනවා.
இந்த மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பதிமூன்று அரசியல் கட்சிகளும் ஒன்பது சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன. இந்த முறை மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ள காலி மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பதினான்கு அரசியல் கட்சிகளும் நான்கு சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன. மாத்தறை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு இன்று முற்பகல் வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்லப்பட்டன. இந்த மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பதினான்கு அரசியல் கட்சிகளும் ஐந்து சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் வாக்குப்பட்டிகள் இன்று முற்பகல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட காட்சிகள் நமது கேமராக்களில் பதிவாகின.
සාධාරණ හා නිදහස් මැතිවරණයක් පැවැත්වීම
சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்தவும் அதேபோல் தேர்தல் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளன. தெரிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
තියෙනවා. ඒ අනුව ඒ අවස්ථාවත් අපේක්ෂක මහතුරුන්ට හිමි වෙනවා.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இந்த முறை ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் நான்கு சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன. இதேவேளை நாளை நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடைபெறவுள்ள இரண்டு மாகாணங்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. மூன்று அல்லது நான்கு வாக்குச்சாவடிகள் உள்ளடங்கும் வகையில் தொள்ளாயிரத்து இருபது போலீஸ் நடமாடும் சேவை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதேபோன்று ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.